பச்சை பூக்கோசு என்று அழைக்கப்படும் Broccoli முட்டைக்கோஸ் வகையை சேர்ந்த ஒரு காய்கறியாகும். இது உலகிலேயே அதிகமான சத்துள்ள காய்கறிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. Broccoli கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தவும் நம் வயிற்றில் உள்ள செரிமான பாதையை சுத்தப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் இதில் கால்சியம் சத்து அதிகமாக காணப்படுவதால் எலும்பு வளர்ச்சிக்கும் அதிகமாக உதவுகிறது. ப்ராக்கோலியில் உள்ள மினரல்கள், உயிர் வளியேற்ற எதிர்ப்பொருட்கள் ஆகியவை புற்றுநோயை விரட்டியடிக்கும் தன்மை வாய்ந்தவையாகும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராகவும் கட்டுக்குள் வைத்திருக்கவும் பிராக்கோலியில் உள்ள நார்ச்சத்து உதவுகிறது. மேலும் இதிலுள்ள vitamin C, vitamin K, omega three கொழுப்பு அமிலங்கள் ஆகியவை மனநலத்தை அதிகரிக்க உதவுகின்றனவாம். ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் Broccoli உதவுகிறது. மேலும் சருமத்தில் ஏற்படும் பலவிதமான எரிச்சல்களையும் அலர்ச்சிகளையும் போக்குவதற்கு Broccoli மிகவும் பயன்படுகிறதாம். பொட்டாசியமும் மெக்னீசியமும் இதில் நிறைந்து காணப்படுவதால் மத்திய நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்க இவை உதவுகிறதாம். ஆகவே ப்ராக்கோலியை அதிகமாக உணவில் சேர்த்து கொண்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம்.